Vegetables சுண்டைக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் போட்டு காலையில் boil vegetables with idli combination. ரெண்டு இட்லி, காளான் ஃப்ரை, முட்டை ஃப்ரை, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்ணும். இப்போ இட்லி எடுத்தாச்சு. அடுத்து சாம்பார், வடை இருக்குது. இன்றைக்கி ஒரு வடை நல்லாயிருக்கும், வடை எடுத்து வச்சுக்கலாம். சட்னி, கார சட்னி. இதெல்லாம் எதுக்கு நான் தினம் போடுறது? ஃபுட்டு வீடியோ வந்து இன்டர்நேஷ்னல் வந்து சுற்றணும். indianfood வந்து மேக்ஸிமம் வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்ட் டைமாக போடுறது, இது ஃபுல் டைமாக போடுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள் எல்லாம் காலி ஆகிடும். இந்த சுண்டைக்காய், சுண்டைக்காய், வெண்டைக்காய் ப்ளஸ் கத்திரிக்காய், மாங்காய், இதான் மாங்காய். இந்த காம்பினேஷன் டெய்லி வச்சு சாப்பிடணும். ம் சுண்டைக்காய், வெண்டைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், கொத்தரங்காய் போடலாம். கொத்தரங்காய் காலையில் ஒரு ஒன் கேஜி சாப்பிடலாம், தப்பு இல்லை. காலையிலேயே கார போண்டா, கார போண்டாக்கு உப்புமா, தேங்காய் சட்னி, பொங்கல். அந்த இட்லிக்கு அந்த தேங்காய் சட்னி வித்து பச்சை மிளகா காம்பினேஷன். டெய்லி வீடியோ எதுக்கு போடுறேன்னா, இந்த மாதிரி தினந்தோறும் சாப்பிட்ணும். இந்தியா வல்லரசு நாடு. பா பலா கொட்டைப்பா, பலா கொட்டை சாம்பார்-ல பலாக்கொட்டை மறந்துட்டேன். திங்க அந்த பலாக்கொட்டை போட்டு ஸோ சுண்டைக்காய், வெண்டைக்காய், கொத்தரங்காய், பலாக்கொட்டாய், கத்திரிக்காய், முள்ளங்கி, காய்கறி கடையே இங்கே தான் இருக்குது. சின்ன வெங்காயம், colour your diet, variety of food.
இதெல்லாம் சாப்பிட்டா தான் ஒர்க் பண்ண முடியும். பத்து மணி நேரம் போய் ஒர்க் பண்ணணும். இங்கே அறுபதுக்கு மேலே ஒர்க் பண்ணோம்னா பணம் முக்கியம் இல்லை, ஹெல்த்து தான் முக்கியம். ஸோ ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக சாப்பிடுவோம். ஏன்னா காலையில் ரெண்டு முட்டை வச்சுக்கலாம். முட்டை ஃப்ரை. முட்டை ஆல்வேஸ் குட் ஃபுட். எகைன் இந்த காய்கறி முடிஞ்சிருச்சு. எகைன் தேங்காய் சட்னி. காலையில் எப்போதுமே ஹெவியாக சாப்பிடணும். முட்டை ஃப்ரை, முட்டை ஃப்ரை. எஸ், ரெண்டு முட்டை வேணும், தாராளமாக சாப்பிட்லாம். இந்த டைலூட் பண்ணி சாப்பிட்றது தான் சொல்லுவாங்க. என்னைக்கு டைலூட் பண்ண ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கு உங்கள் பாடி வந்து பியூரிஃபை ஆகும். சுகர், ப்ரெஷர், நீங்கள் நிறைய ஐட்டம் சாப்பிட முடியல. மூணு நாலு இட்லி, வெஜிடபிள் போண்டா வித் வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி. ஸோ இதுதான் காலை உணவு. மதிய உணவும் போது காளான்.
ஸோ இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக காலையில் சாப்பிட்டு இப்போ ஒரு ten kilometre five kilometre six kilometre walking. ஏன்னா இந்த ஜாப் வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு அதிகமாக வாக்கிங் இருக்கும். ஒரு five milli kilometre five kilometre walking job. Five நான் வாக்கிங் ஜாப்பை ரொம்ப விரும்புவேன். எக்ஸிபிஷன்லாம் போகிறது எதுக்காகனா வாக்கிங், மார்க்கெட்லாம் போகிறது வாக்கிங், மக்களை சந்திக்கணும், walking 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 talking walking talking walking talking. So walking டாக்கிங்கில் work இருக்குது. ஃபினிஷ் ஆகிடுச்சு. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அனுப்புங்க. நீங்கள் ஷேரிங் பண்ண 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 variety of fifty years food, African countries food, American countries food, European globally food, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்காக குளோபலி விசிட் பண்ணி நான் வருமானம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா பண்ணிடுவேன். இப்போ டெக்ஸ்டைலில் வருமானம் வந்துச்சு, அப்போ இந்த யூடியூப் போட முடியல. அது அதுக்கப்புறம் சினிமாவில் வருமானம் இல்லை, அதனால தான் இப்போ இழுத்துக்கோ பறிச்சுக்கோ இழுத்துக்கோ பறிச்சுக்கோ அப்படின்னு ஓடிட்டுருக்குறோம். ஓகே, ஒரு பத்து ஜீவன்களுக்கு நான் சாப்பாடு போடுறதுனால இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து போட முடியல, சாரி. ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் போய் அந்தந்த கண்ட்ரி ஸ்பெஷாலிட்டி. இப்போ தென்னங்கல்லுன்னா உங்களுக்கு கேரளா, பழங்கல்லுன்னா பாண்டிச்சேரி, ஈச்சங்கல்லுன்னா ஹைதராபாத். இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் நேச்சுரல் ஃபுட்டு எல்லா இடத்துக்கும் போய் வித விதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக குவாலிட்டியோடு சாப்பிட்டு வித் my body கண்டிஷனோட. நான் பாடி கண்டிஷனுக்கு எகேன்ஸ்ட் ஒன்றும் செய்ய மாட்டேன். அதனால தான் அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ் இன்றைக்கி நான் சாப்பிட்றேன்னா variety of food with happy mood. நிறைய பறவைகள், நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பான வெஜிடபிள்ஸ், இன்டர்நேஷ்னல் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அப்புறம் மில்லட்ஸ், அப்புறம் லீவ்ஸ், இந்த மாதிரி வெரைட்டி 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 வெரைட்டியாக போட்டு அசத்த போகிறேன் ஃபுட்டில். அதுக்கப்புறம் apparels, variety designs of colours for nice and colour your diet, colour your body. The second skin சொல்லுவாங்க இது. This is for second skin.
டிஃப்ரெண்ட் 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 டிஃப்ரெண்ட்டாக போய் போட்டு அதுக்கான டைம் கொடுக்குறேன். ஒரு பதினஞ்சு நாள் ஷூட்டிங் போயிட்டு மீதி பதினஞ்சு நாள் YouTube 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 different of shirts, different of styles, different of fashions, different of fruits, different of food, natural, traditional and international and continental எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய்.